This video is sponsored by SBO. இந்த SBO digital marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், Facebook, Instagram போன்ற சோஷியல் மீடியாக்கள் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வருமானம் ஈட்ட முடியும். அதுவும் பகுதி நேரமாக. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன். அது மூலமாக மேலும் பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோயில் பற்றி பார்க்க போகிறோங்க. திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோயில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 70வது சிவத்தலம் ஆகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரது பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ வாஞ்சியம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இங்கே சிவனாரின் திருநாமம் ஸ்ரீ வாஞ்சிநாதர், அம்பாளின் பெயர் ஸ்ரீ மங்களாம்பிகை. இந்த தலத்தில் தேவர்களும் முனிவர்களும் கடும் தவமிருந்து சிவ பூஜை செய்திருக்கிறார்கள். தெய்வங்களே இங்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், யமதர்மருக்கு சிவனார் அருளிய பேறு பெற்ற திருத்தலம் இது. ஆகவே இந்த தலத்தின் அம்மைக்கும் அப்பனுக்கும் வாகன தொண்டு செய்து வருகிறார். இதனால் யமதர்மருக்கு இங்கு தனி சந்நிதி உள்ளது. இவரை வணங்கிய பிறகுதான் மூலவரை வழிபடுகின்றனர். நால்வர் பெருமக்கள் அருணகிரிநாதர், வள்ளலார் பெருமான் ஆகியோரால் பாடல்கள் பெற்ற திருத்தலம் இது. இந்த தலத்துக்கு வந்து தரிசிக்கும் பாக்கியம் இருந்தால் மட்டுமே இங்கு வந்து தரிசிக்க முடியும் என்பது ஐதீகம். கோயிலும் கோபுரமும் குளமும் என கொள்ளை அழகுடன் திகழும் தலங்கள் எல்லாமே மனதை கவர்ந்துவிடும். கொஞ்சம் குழப்பமும் தவிப்பும் இருந்தால் கூட இங்கே கால் வைத்த கணமே தெளிவும் அமைதியும் வந்துவிடும். ஸ்ரீ வாஞ்சியத்தில் இதை பலமுறை உணரலாம். அப்படித்தான் உணர்ந்து சிலிர்க்கச் செய்யும் காரணம் காசிக்கு நிகரான தலங்கள் ஸ்ரீ வாஞ்சியமும் ஒன்று. காவிரி ஆற்றங்கரையில் உள்ள சிவன் கோயில்களுக்கு வருகை தருவது சிவ பக்தர்களின் பாவங்கள் மட்டுமல்லாது அவரது மூதாதையர்களின் பாவங்களையும் தீர்க்கும் என்று கூறப்படுகிறது. திருவாஞ்சியத்தில் யம தீர்த்தம் மற்றும் குப்த கங்கை ஆகியவை கோயில் தீர்த்தங்களாக உள்ளது. இந்த இடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் அது புறப்பட்ட ஆத்மாக்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும் என்று தல வரலாற்றில் கூறப்படுகிறது. ஸ்ரீவாஞ்சியத்தின் மண்ணில் புறப்படும் ஆத்மாக்களுக்கு வாஞ்சிநாத பகவான் மோட்சத்தை அளிப்பதால் இந்த இடத்தில் மரணம் புனிதமாகவும் இந்த இடம் காசிக்கு சமமாகவும் கருதப்படுகிறது. இந்த கோயில் சூரிய மற்றும் சந்திர கிரகணத்தின் போது கூட திறந்திருக்கும்.
பொதுவாக கிராமத்தில் மரணம் ஏற்படும் பொழுது அங்குள்ள கோயிலை மூடுவது வழக்கம். ஆனால் இந்த கிராமத்தில் எந்த ஒரு நபரும் இறக்கும் பொழுது வாஞ்சிநாதர் கோவில் மூடப்படாமல் திறந்திருக்கும். காசியில் உள்ள கங்கையை விட இங்குள்ள குப்த கங்கை தீர்த்தம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. தமிழ் மாதமான கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் தீர்த்தவாரி விழா விமர்சையாக நடைபெறுகிறது. இது 10 நாள் உற்சவமாகவும் மாத கடைசியில் தேரோட்டமும் நடைபெறுகிறது. ராகு மற்றும் கேது பகவான் சன்னதிகள் வாஞ்சிநாதர் கோயிலில் உள்ளன. மேலும் இது சனி பகவானின் பரிகார தலமாக விளங்குவதால் சனி பகவானுக்கு தனி கோயில் உள்ளது. திருவாஞ்சியம் குடவாசல் மற்றும் நன்னிலம் ஆகிய ஊர்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. பல சிறு கோயில்களும் இந்த ஊரில் அமைந்துள்ளது. இத்தலத்தின் மூலவர் ஒரு சுயம்புலிங்க திருமேனியுடன் காட்சியளிக்கிறார். உலகில் உள்ள 64 சுயம்புலிங்க திருமேனிகளுள் இதுவே மிகவும் பழமையானதாகும். தன்னை பிரிந்த திருமகளை மீண்டும் அடைய விரும்பி விஷ்ணு தவமிருந்து சிவனருள் பெற்ற தலம் இதுவாதலால் இத்தலம் ஸ்ரீ வாஞ்சியம் எனப்படுகிறது. சுமார் 558 அடி நீளமும் 320 அடி அகலமும் உடைய இவ்வாலயம் 3 கோபுரங்களுடனும் 3 பிரகாரங்களும் உடையது. பிரதான ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் கம்பீரமாக காட்சி தருகிறது. தல விநாயகர் அபயங்கர விநாயகர் என்ற பெயருடன் இங்கு விளங்குகிறார். இக்கோவிலின் சண்டிகேஸ்வரர் யம சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்தின் தலவிருட்சம் சந்தன மரமாக இருக்கிறது. கருவறை சுற்றியுள்ள தெற்கு பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள் உருவச் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. மகாலட்சுமி மற்றும் மகிஷாசுர மர்த்தினியின் சன்னதிகளும் இங்குள்ளன. இத்தலத்தில் உள்ள லட்சுமி தீர்த்தம், நாக தீர்த்தம் மற்றும் சக்கர தீர்த்தம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றன. இவை மூன்றும் முறையே லக்ஷ்மி, ஆதிசேஷன் மற்றும் சக்கரத்தாழ்வார் ஆகியோரால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மூலவர் வாஞ்சிநாதர் எனும் திருநாமத்துடன் சற்று உயர்ந்த பானத்துடன் பெரிய அளவிலான லிங்க வடிவில் காட்சியளிக்கின்றார். அம்பாள் மங்களநாயகி எனும் திருநாமத்துடன் தரிசனம் தருகின்றார். உலகிலேயே புண்ணியத்தை அதிகம் வழங்கும் இடமாக காசி கருதப்படுகிறது. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த காசி திருத்தலத்திற்கு 100 முறை சென்று வந்த பலனை தமிழகத்தில் கும்பகோணத்திற்கு அருகே உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் வாழ்வில் நல்ல பலன்களை கிடைக்கும். அற்புத தலத்தை ஒரு முறையாவது நாம் தரிசனம் செய்துவிட்டு வருவோம். ஓம் நமச்சிவாய. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது Bhakti Beats with me. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.